ஆரோ ஆரிரரோ தாலேலோ ஆராரோ ஆராரோ ஆரிரரோ சாயிநாதா கண்ணுறங்கு ஆராரோ ஆரிரரோ சாயிநாதா கண்ணுறங்கு ஆராரோ ஆரிரரோ பவளமுத்தே கண்ணுறங்கு ஆராரோ ஆரிரரோ பவளமுத்தே கண்ணுறங்கு ஆராரோ ஆரிரரோ கட்டி கரும்பே கண்ணுறங்கு ஆராரோ ஆரிரரோ குழந்தையில்லா மக்களுக்கு குழந்தை வரம் தருபவரே. குழந்தையில்லா மக்களுக்கு குழந்தை வரம் தருபவரே. ஆணாக இருந்தாலும் பரவாயில்லை, பெண்ணாக இருந்தாலும் பரவாயில்லை. ஆணாக இருந்தாலும் பரவாயில்லை, பெண்ணாக இருந்தாலும் பரவாயில்லை. ஆரோக்கியமாக தந்தருள்வாய் ஷீரடிநாதா சாயிநாதா. குழந்தை வடிவில் சாயிநாதா, தொட்டிலில் தவழும் சாயிநாதா, தொட்டிலில் தவழும் சாயிநாதா, தொட்டிலில் தவழும்.